இந்த இடத்துல பேசும்போது பெற்றோர்கள் நிறைந்த அவையிலே பெற்றோர்களுக்காக உரையாற்ற வேண்டும் என்று நான் கேட்கப்பட்டு கொண்டேன். அதனால பெற்றோர்களுக்கே நான் சொல்றேன். முதல்ல இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் தாய்மார்களாக தான் உட்கார்ந்துருப்பாங்க. அப்பாலாம் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கம்மி, அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிஸியா இருக்கும். பணப்பயிர் அறுவடை செய்வதிலேயே அவர்களுடைய நேரம் போய்விடும். பிள்ளைய காலையில எழுப்பி விடுறதுல இருந்து படிக்க வைக்கிறதுல இருந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுல இருந்து திரும்ப வர்ற வரைக்கும் எல்லாமே தாயோட வேலை தான் அப்படின்னு அப்பாலாம் முடிவு பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. பெற்று கொடுப்பது தாண்டா தாயோட வேலை, அவனை பெரியவனாக்குறது தந்தையோட வேலை. இது எத்தனை அப்பாவுக்கு தெரியும்னு தெரியல. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னா, முதுகெலும்புடைய பாடுபடுகின்ற தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்க்கின்ற தந்தை, அவர் செய்யறத பிள்ளைக்கு செய்யறத உதவின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்றோம். ஏன்டா வள்ளுவன் இப்படி சொன்னான்னு பார்த்தா, அதே அடுத்தது பாத்தீங்கன்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல்லுங்க. இந்த பிள்ளையை பெக்கிறதுக்கு இந்த அப்பா அம்மா என்ன தவம் செஞ்சாங்களோங்கிற மாதிரி புள்ள வளர்ந்துட்டா அது புள்ள அப்பாவுக்கு செய்யற உதவியா. ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு அப்பா பிள்ளைக்கு செய்யறது நன்றியா. ஏண்டான்னு பார்த்தா, எந்த பிள்ளையும் உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்டு வரவில்லை. பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, உங்களுடைய குலம் தலைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் பிள்ளை வரம் கேட்டு பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளையை ஒழுக்கம் உள்ளவனாக, பண்புள்ளவனாக, கற்றோர்களுடைய அவையிலே உயர்ந்தவனாக வளர்க்க வேண்டியது தந்தையினுடைய கடமைன்னு சொல்றோம். கணவன் மனைவியா உட்கார்ந்துருக்கிறவங்க அம்மா வந்து அப்பாவை திரும்பி பார்க்கறது எனக்கு தெரியுது. தாயையும் விட்டு வைக்கவில்லை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே. அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி தருபவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான்.
பிள்ளை நன்றாக வளர்ந்து பண்புடையவனாக வந்துவிட்டால் அதை பார்த்து தினம் தினம் மகிழ்ச்சி அடைபவன் தந்தை, மகிழ்ச்சி அடைபவள் தாய். அதே பிள்ளை தவறாக பண்பற்றவனாக குற்றவாளியாக வளர்ந்து விட்டால் அதை பார்த்து தினம் தினம் கண்ணீர் சிந்துகின்ற பெற்றோர்களை காவல்துறை அதிகாரியாக நான் பலமுறை கண்டிருக்கின்றேன். எல்லா பெற்றோர்களுமே பிள்ளையை நல்லா தான் வளர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா சில பிள்ளைங்க நல்லா வளர்ந்துருது, பல பேர் நல்லா வளரலையே எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி. எங்கே தவறுகின்றோம்? ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று எழுதுகிறார் விவேகானந்தர். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று எழுதுகிறார் சத்திய சோதனை புத்தகத்திலே. ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய் என்று எழுதுகிறான் மராட்டிய சிவாஜி. ஏன் அவ்வளவு தூரம்? ராமநாதபுரத்திலே வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த அப்துல் கலாம் என்ற சிறுவனை அணு விஞ்ஞானியாகவும் நூத்தி இருபது கோடி மனதிலே, இந்திய மக்களினுடைய மனதிலே இடம் பிடிக்கின்ற எளிமையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதராக உங்களை மாற்றியது யார் என்றால் ஒற்றை வார்த்தையிலே தாய் என்று பதில் சொல்கின்றார். அப்படி என்றால் இப்பொழுதும் அப்படி பிள்ளைகளை வளர்க்கின்ற தாய்மார்கள் இருக்கத்தானே செய்கின்றார்கள். வைரமுத்து அழகாக சொல்லுவார், எப்படி எட்டயபுரத்திலே மட்டும் ஒரு தாய்க்கு நெருப்பை சுமக்கும் கருப்பை பாரதியை பெற்ற தாயை. அப்படி என்றால் நாம் எங்கே தவறுகின்றோம்? எல்லோரும் நல்லதானே வளர்க்கணும்னு நினைக்கிறோம். தவறுகின்ற இடம் எது தெரியுமா பெற்றோர்களே? பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் உலகம். பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்கின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிற வள்ளுவன். உன்கிட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து எதுனா பெரிய பில்டிங், பெரிய தோட்டம், பெரிய பேங்க் பேலன்ஸ். உயிருள்ள உன்னுடைய பிள்ளைதான் உன்னிடம் இருக்கின்ற சொத்துலேயே பெரிய சொத்துன்னு கேட்டோன்னா மனசுல ஞாபகம் வரும். ஆனால் அந்த சொத்தை காப்பாற்றுவதற்கு நாம் என்ன செய்கின்றோம்? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them.
பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் பால் திரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதை போல கூடவே இருக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகள் கெட்டு போனதை கடைசியாக தெரிந்து கொள்ளுகிற நபர்களாக இருப்பதை நான் பலமுறை கண்டிருக்கின்றேன். வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. பெற்றோர்களே, நான் வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை, பொருள் என்று சொல்லுவது பணத்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல என்பதை தயவு செய்து பெற்றோர்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உண்மை. அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா. எதுக்கா இருந்தாலும் பயம், ஒரு அறிவில்லாம ஒரு முட்டாள்தனமான ஒரு குழந்தையை பெற்று வளர்த்து இந்த சமுதாயத்திற்கு அவனை சுமையாக வளர்த்தெடுப்பதை விட அந்த பெற்றோர்கள் எச்சமற்று ஏமாந்து இருத்தல், குழந்தையே இல்லாம குழந்தை இல்லைன்னு ஏமாற்றத்தோட வாழ்றது நலம்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல சொல்லியிருக்கான். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ. ஒரு குழந்தை உலகத்துக்கு வரும்போது ஜெமி கோன்னு சொல்லி ஒரு பெரிய உளவியலாளர் அவர் சொல்றார், குழந்தை சொல்ற மாதிரியே அந்த குழந்தை என்ன நினைச்சிட்டு நீங்க பெத்தெடுக்கும் போது அந்த குழந்தை வெளியில வருதான், என்னுடைய வருகையை இந்த பூமி ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நான் நாளை எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகம் நாளை இருக்கும். என்னுடைய விதி உங்களுடைய கையிலே இருக்கிறது. யாரிடம்? பெற்றோர்களிடம். இந்த உலகத்திற்கு கொடையாக இருப்பதைப் போல் என்னை வளர்த்திடுங்கள், ஏனென்றால் நான் உங்களிடம் கேட்டு பிறக்கவில்லை. இந்த உலகத்திற்கு சுமையாக இருப்பதைப் போல் என்னை தயவு செய்து வளர்த்து விடாதீர்கள் அப்படின்னு புள்ள சொல்லுதான். அப்படி என்றால் நாம் அதிகமாக செலவு செய்ய வேண்டியது பணம் அல்ல, நேரம். அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது யார் மேல்? பத்தாம் வகுப்பு படிக்கின்ற நித்யா என்ற ஒரு பெண்ணினுடைய நோட்டு புத்தகத்திலே காதல் கடிதம் கண்டுபிடிக்கப்படுகின்றது. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற பையன் பள்ளி சீருடையிலே பேருந்து நிலையத்திலே போதையிலே விழுந்து கிடக்கின்றான். கல்லூரி படிப்பை முடித்தவன் காதல் தோல்வியிலே ஒரு பக்க காதலிலே இன்னொரு பெண்ணை கொலை செய்துவிட்டு கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இவர்களை பெற்றவர்களும் பெற்றோர்கள் தானே, அவர்களும் பிள்ளையை நன்றாக வளர்க்க வேண்டும் என்று தானே நினைத்தார்கள். எங்கே தவறினார்கள்?
படருகின்ற கொடியானது பந்தல் அமைத்து கொடுத்தால் பந்தலிலே படரும். பந்தல் இல்லை என்றால் முள் செடி பக்கத்திலே இருந்தால் அதிலே படரும். பெற்றோர்கள் பிள்ளையிடமே உட்கார்ந்து நேரத்தை செலவு செய்தீர்களே ஆனால் அது உங்கள் மேல் படரும். இல்லாவிட்டால் உங்களை அறியாமலே நட்பு வட்டாரத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகரும். உளவியல் கருத்துக்கள் நான் பதிவு செய்வது. போதை பழக்கத்திற்கு ஆளாவது, புகைப்பிடிப்பது, பெண்களிடம் தவறாக நடப்பது, குடிப்பழக்கத்திற்கு ஆளாவது, அத்துணையையும் நட்பு வட்டாரத்திலிருந்தே பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். உங்களை அறியாமலேயே பிள்ளைகளை அந்த நட்பு வட்டாரத்திற்கு நகர்த்துவது நீங்கள் தான். மூணு பேர் சேர்ந்து கல்லூரி மாணவர்கள் ஒரு கொலை பண்ணிட்டான். மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்து நான் விசாரிக்கிறேன். அந்த அம்மா அப்பா வந்து என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு தனித்தனியா வந்து காலில் விழுவுறாங்க. அத்தனை பேரை சொல்றான் தனித்தனியா ஒவ்வொரு அம்மா அப்பாவும், என் புள்ள நல்லவங்க, அவன் சேர்க்கை சரியில்லை. மூணு பேர் அப்படி சொல்றான். அப்ப யாரோட சேர்க்கை சரியில்லை? அப்போ ஒருத்தர் சொன்னாரு, இந்த இடத்துல உன்னை பதிவு செய்யறேன், ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கண்டித்து உலகத்திலே ஒரு பிள்ளை கெட்டு போனதாக சரித்திரமில்லை. ஆனால் கண்டிக்கப்படாமல் விட்டால் என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளாலே பின் நாட்களிலே அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? அந்த அவர் சொன்னார், அந்த அப்பா பத்தாவது படிக்கும் போது என் பிள்ளைக்கு ஆசிரியர் எழுதி கொடுத்தாரு, சார் உங்க பிள்ளையினுடைய நடவடிக்கை சரியில்லை, தயவு செய்து நான் எழுதி கொடுக்கறதெல்லாம் நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க, படிச்சு பாருங்கன்னு எழுதியிருந்தாரு. நான் அதுக்கு பதில் எழுதினேன். அவர் எழுதுறாரு வாத்தியாருக்கு, வாத்தியார நீ என் பிள்ளைக்கு தான் என் வாத்தியாரு, எனக்கு இல்லை, என்ன ஏன் நீ படிக்க சொல்ற அப்படின்னு பதில் எழுதினேன் சார். அன்றைக்கு மட்டும் நான் ஒழுங்கா அதை சரியா எடுத்திருந்தேன்னா இன்னைக்கு என் பிள்ளை ஜெயிலுக்கு போக மாட்டான் சார்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுத பெற்றோரை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ ஒரு பிள்ளைய நல்லா வளர்க்கணும் அப்படின்னா அது யாருடைய கையிலே இருக்கிறது என்பதை நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும். இப்படி பிள்ளைங்களை வந்து வளர்க்கும் போது முக்கியமான மூன்று நேரங்களை குறிப்பிடுகிறார்கள் உளவியலாளர்கள். புள்ள காலையிலிருந்து படுக்கையில எந்திரிக்கும் போது, பிள்ளை ராத்திரியில தூங்க வைக்கும் போது, சிறு பிள்ளைகளாக உட்கார்ந்திருக்கின்றார்கள், அதனால் இதனை பதிவு செய்கின்றேன். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தவுடன் இந்த மூணு நேரத்திலையும் பெற்றோர்கள் ஒரு ஐந்து நிமிடமாவது குறைந்தது அந்த பிள்ளைகளிடம் செலவு செய்ய வேண்டும். எப்படி? பிள்ளைய படுக்கையிலேருந்து எந்திரிக்கும் போது அன்பா, அரவணைப்போட, நம்பிக்கையோட, நல்லா மகிழ்ச்சியா காலையிலிருந்து எழுப்பினா அந்த பிள்ளை சந்தோஷமா எந்திரிக்குதான். எந்திரி எந்திரி எந்திரி, ஸ்பார்க் ஹோட்டல் வேன் வந்துருச்சு, எந்திரா படால்னு ஒரு அடி அடிச்சா அவன் பகல் முழுவதும் பதட்டமாவே இருக்கான். யார் கெடுக்கிறோம்? இரவு தூங்கும் போது மெகா சீரியல் பார்ப்பதிலேயே நேரத்தை செலவு செய்கின்ற பெற்றோர்களே, போய் தூங்குடா, சீரியல் முடிஞ்சுதான் நான் படுப்பேன்.
ராத்திரி படுக்கும்போது பிள்ளையோட படுத்து நல்ல கதைகளை சொல்லி, நம்பிக்கையானவர்களினுடைய உயர்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை சொல்லி மகிழ்ச்சியாக அரவணைத்து தூங்க வைத்தால் ராத்திரி பூரா புள்ள ஒண்ணு தூக்கத்துல உளராம தூங்கி காலையில நல்லா எந்திரிக்கிறான். எத்தனை பேர் செய்யறோம்? செய்யணும்னு நினைப்போம், செய்யறோமா? பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தவுடன் பிள்ளைகள் கேள்வி மீது கேள்வியாக கேட்கும். தனக்கு செய்தது பள்ளிக்கூடத்தில் நடந்ததை சொல்லி காண்பித்து செய்து காண்பித்து தனக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதா என்று பார்க்கும். பெற்றோர்கள் தன்னிடம் நேரம் செலவு செய்கிறார்களா என்று பார்க்கும். அன்பு செலுத்துகிறார்களா என்று பார்க்கும். செய்யாத பெற்றோர்கள் பிற்காலத்திலே இன்னும் அதை விட இன்னொரு என்னன்னா, பிள்ளைகள் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போனா குளிச்சா அத்துணையும் உளவியல் கருத்துக்கள். தாய் தந்தையர் தான் மறைவான இடங்களை தொட்டு துடைக்க வேண்டும் என்று குழந்தைகள் நினைக்கிறார்கள். தாத்தா பாட்டின்னா ரொம்ப சந்தோஷம். வேலைக்காரர்களிடமோ குழந்தைகள் நல காப்பகத்திலோ விட்டு விட்டு போனால் அந்த பிள்ளைகள் அவர்கள் துடைக்கும் போது கூனி குறுகி போய் விடுகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மீது வன்மம் உண்டாகி விடுகிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் பெரும்பாலும் உங்களை முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் சேர்க்கின்றார்கள் என்பதுதான் ஆய்வினுடைய முடிவு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு கிடைக்கும் போது நீங்க கொடுக்கல, உங்களுக்கு வேணுங்கும் போது அவன் கொடுக்கல. ரெண்டு பேரும் வேலைக்கு போற சூழ்நிலையில இருக்கிற பெற்றோர்கள் இதை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத மாதிரி நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? தாங்கு தாங்கென்று தன்னுடைய பிள்ளைகளை தாங்குகின்ற தலைமுறை உலகத்திலே இந்த தலைமுறையை தவிர எந்த தலைமுறையும் இல்லை. உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி தான். தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளினுடைய வெற்றியை தன்னுடைய வெற்றியாகவும் தன்னுடைய பிள்ளைகளினுடைய தோல்வியை தன்னுடைய தோல்வியாகவும் நினைப்பவர்கள் தமிழகத்து பெற்றோர்கள். காரணம், அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை இரத்தமாகவும் சதையாகவும் நினைக்கின்றார்கள். இதுல என்ன கோளாறுன்னா, பிள்ளை பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும்னு இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லா அம்மாவுக்கும் கனவு. பிள்ளை ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியறது இல்ல, பில்கேட்ஸோட அப்பாவோ அப்துல் கலாமோட அம்மாவோ கனவு காணவில்லை பெற்றோர்களே. கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனவுகளை பிள்ளைகளின் கண்களின் மூலமாக பார்க்க நினைத்தீர்கள், ஆனால் தோற்று போய்விடுவோம். அவர்களுடைய கனவு என்ன என்பதை பார்த்து கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளை சொந்த காலிலே நிற்க விடுங்கள்.
இயற்கையை பார்த்தாவது கற்றுக்கொள்ள வேண்டாமா? உச்சாணி கொம்பிலே கூடு கட்டுகின்ற பருந்து குஞ்சுக்கு சிறகு முளைக்கும் வரை ஊட்டி ஊட்டி வளர்க்கும். சிறகு முளைச்சோன்னு கூது கூட்டுலேருந்து தள்ளி விடும். குஞ்சு கீழே வரும், தரையில விழுந்தா செத்து போகணும்னு டப்புன்னு ரெக்கையை விரிக்கும். அப்பதான் தெரியும் தன்னுடைய தாய் பறவையை போல பறப்பதற்காகத்தான் தன்னை தள்ளி விட்டு இருக்கிறது தாய் என்று. ஒட்டக சிவிங்கி குட்டி போடுங்க, ஒரு நாள் பூரா நக்கி நக்கி வளர்க்கும், ரெண்டாவது நாள் ஓங்கி உதைக்கும். என்னடா பெற்ற தாயை உதைக்குதுன்னு தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கும். மூணாவது நாள் உதைக்க போகும் ஓட ஆரம்பிச்சிடும். அப்பதான் அந்த ஒட்டக சிவிங்கிக்கு தெரியும், ஓடினால்தான் அது உணவை தேட முடியும், எதிரிகளிடமிருந்து தப்பிக்க முடியும் என்று. ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மலைப்பயணம் போயிருந்தேன். எனக்கு அது பாடமாக அமைந்தது. ஒரு இடத்துல கூட்டமா இருந்துச்சு, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நின்றுட்டு இருந்தாரு. என்னை பார்த்தோன்னே எஸ்பின்னு தெரியும், வந்து சல்யூட் அடிச்சார். உங்களுக்காகவே சொல்றேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, சார் இங்க உட்கார்ந்து இருக்கிற குரங்கெல்லாம் இருக்க, வரிசையா குரங்கு உட்கார்ந்துருக்க எலும்பு தோலுமா, இதெல்லாம் கிளைக்கு கிளை தாவி பழத்தை சாப்பிட்டுட்டு நல்ல புஷ்டியா இருந்துச்சு சார். அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். இந்த அயோக்கிய பசங்க டூர் வர்றான் சனி ஞாயிறுல, பிஸ்கட்டையும் முறுக்கையும் போட்டு எல்லாத்தையும் பிச்சை எடுக்க வச்சுட்டான் சார். இந்த இனமே அழிஞ்சு போயிரும் போல் இருக்கு, அதுக்காக தான் சார் விரட்டிட்டு இருக்காங்க. அப்போ அதுவே அப்படின்னா நம்ம பிள்ளைகளை வந்து சொந்த காலில் நிக்க விடணுமா இல்லை? இல்லை என்றால் அது யாருடைய தவறு? பிள்ளைகளுக்கு நீங்கள் அன்பை தரலாம், பிள்ளைகளுக்கு உங்களுடைய புத்தியை தராதீர்கள். அவர்கள் சுயமாக சந்திக்க சிந்திக்க தெரிந்தவர்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். பரீட்சை நேரம் எல்லா அப்பாவுக்கும் எல்லா அம்மாவுக்கும் எல்லா பிள்ளையும் எல்லா சப்ஜெக்ட்லையும் இரநூறுக்கு இரநூறு வாங்க. இங்க உட்கார்ந்துருக்கிற யாராவது அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா? ஒருத்தர் கை தூக்குங்க, நான் வாங்கினதில்லை. தயவு செய்து பெற்றோர்களே, எக்காரணம் கொண்டும் ஒரு பிள்ளையை மற்றொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். அங்க பாருங்க, முதல்ல கைதட்டு அங்கேருந்து தான் வருது. தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லைன்னு உங்களை எப்பயாவது கேட்டிருக்காங்க? அவங்களுக்கு தெரியாது கூட நமக்கு தெரியலையே. நன்றாக படிக்கின்ற பிள்ளையை விட நன்றாக படிக்காத பிள்ளையிடத்திலே அதிக அக்கறை காட்டுவதுதான் பெற்றோர்கள் ஆசிரியர்களினுடைய அடிப்படை பண்பு. ஏன் தெரியுமா? The best brain of the nation may be found in the last benches of the classroom.
பத்து முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய், நீ ஒன்பது முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினாலும். உங்களோட ஆறுதல் அப்படி இருக்கணும். எல்லாத்துலயும் இருநூறுக்கு இருநூறு. உங்களுக்கு தெரியுமா, நான்கு மாதங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். ஒரு புள்ள இருநூறுக்கு இருநூறு மார்க் வாங்கணும்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. ரெண்டு சப்ஜெக்ட்ல இருநூறுக்கு இருநூறு வாங்கிடுச்சு, ஒரு சப்ஜெக்ட்ல நூத்தி தொண்ணூறு. டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, அது டாக்டர் ஆகல. பரீட்சை எழுதும் போது சாகலைங்க, ரிசல்ட் வந்தோடனே நெருப்பு வச்சுச்சு. மரண வாக்கு மூலம் பதிவு செய்ய போனவன் என்னிடம் பணிபுரிந்தா ஒரு இன்ஸ்பெக்டர். அந்த பிள்ளை என்ன சொன்னிச்சு தெரியுமா? ஏமா பரீட்சை எழுதும் போதே போன வருஷம் உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, அப்பெல்லாம் சாகாம இப்ப எதுக்கு சேர்த்த? இல்ல சார், பரீட்சை எழுதுறப்ப எனக்கு தெரியும், ரிசல்ட் இன்னைக்கு தான் வந்துச்சு. சாக போற நிலையிலே மரண வாக்கு மூலம் பதிவு செய்கின்றது. நான் வந்து டாக்டர் ஆகலைன்னா எங்க அம்மா அழுதே செத்து போயிடுவாங்க, எங்க அப்பா அடிச்சே கொன்னுடுவாரு, என்னுடைய ஆசிரியர்கள்லாம் என்ன மதிக்க மாட்டாங்க. இது சமுதாயத்தினுடைய குற்றம் அல்லவா? டாக்டர் என்ஜினியர் இல்லைன்னா யாருமே வாழ முடியாதா? மதிப்பெண்களை விட மனித உயிர் மேலானது என்பதை பெற்றோர்கள் எப்போது தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? முதலில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் செல்லம் கொடுத்து கிரெடிட் கார்டை கொடுத்து மோட்டார் சைக்கிள் வாங்கிக்கன்னு ஒரு அப்பா சொல்றாருங்க. லெவன்த்து படிக்கும் போது சினிமாவுக்கு போகணும்னு பணம் கேட்கறான். பரிச்சை வருது, இப்ப எப்படா பணம் கேட்கிற, கொடுக்க முடியாதுங்கிறாங்க. கேட்டதெல்லாம் செஞ்ச அப்பா அம்மா. அதுல டயலாக் வேற, என் புள்ள எதையா இருந்தாலும் அழுது சாதிச்சிருவான், நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது. மண்ணெண்ணெய் கேனை எடுத்தா மாடிக்கு போனா நெருப்பு வச்சுட்டு இறந்து போயிட்டான். இன்று வரை நடைப்பிணமாக வாழுகிறார்கள். இதில் முதல் குற்றவாளிகள் பெற்றோர்கள் என்று அடித்து சொல்லுவேன். பிள்ளைகளிடம் நோ சொல்ல கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று சொல்லி வளருங்கள். பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டு கொடுப்பதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்று பெற்றோர்கள் சொல்லித்தாருங்கள். ஏன் தெரியுமா? விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை.
வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள். பிள்ளைகள் முன் கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க தன்னை காவாக்கல் தன்னையே கொல்லும் சினம். உள்ளம் கவர்ந்து எழுந்து ஓங்கு சினம் காத்து கொள்ளும் குணமே குணமென்கன்னு சொல்லியிருக்கான். அப்படி நீங்க கோவப்பட்டீங்கன்னா அந்த பிள்ளையும் அப்படியே வெளியில போய் கோவப்படும். மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கோபம் என்பது உளவியல் ரீதியாக ஒரு இயலாமையின் வெளிப்பாடு. கோபத்திலே கொட்டுகின்ற மழையை சுட்டு விடுகிறேன் பார் என்று ஒருவன் வெளியிலே எடுத்து கொல்லிக்கட்டையை நீட்டினால் கொல்லிக்கட்டை அணையாது, மழைதான், மழை நிற்காது, கொல்லிக்கட்டை தான் அணையும். கவலைப்பட வேண்டாம் என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். கவலைப்படுவதனால் ஒரு மனிதன் ஒரு முழத்தை நீட்டவோ குறைக்கவோ இயலாது. நடந்ததை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துவது மேலானது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். நம்மை அவமதித்தவர்களை நாமும் அவமதிக்க நினைப்பது அகங்காரம். நம்முடைய வாழ்க்கையை உழைப்பின் மூலமாக உயர்த்தி கொள்ளுவதன் மூலமாக நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிடச் செய்யும்படி வாழ்ந்து காண்ப காண்பிப்பதுதான் அங்கீகாரம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லித்தார். தாயினுடைய அருமை மிகப்பெரியது. ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். ஆறு மாதங்களுக்கு முன்னால் பனிரெண்டு வயதே நிரம்பிய ஆறாம் வகுப்பு படிக்கின்ற தன்னுடைய பெண் குழந்தையினுடைய இதயத்திலே கோளாறு என்று பெற்றோர்கள் அழைத்து கொண்டு இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சென்றார். தாய் நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம்னு நான் சும்மாலாம் சொல்லலைங்க, உண்மை, முற்றிலும் உண்மை. என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், அதனால் இந்த சம்பவம் எனக்கு தெரியும். இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவமனை, அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கணும். அந்த டாக்டர் கீழே நூறு டாக்டர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு பத்து இதயங்களை அறுக்கக்கூடியவர். குழந்தைய அழைச்சிட்டு அம்மா அப்பா போறாங்க. ஒரே குழந்தை, பெண் குழந்தை. குழந்தை என்னன்னா அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருது. டாக்டர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, அம்மா அப்பாவை கூப்பிடுறாரு. இந்த குழந்தை மூணு மாசம் தான் உயிரோட இருக்கும், ஆப்ரேஷன் வேண்டாம், அழைச்சிட்டு போங்க. இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்தனையும் அடைபட்டு போய்விட்டது. ஆனா அந்த தாய் அந்த மருத்துவரினுடைய கையை பிடித்து கொண்டு எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணி காப்பாத்துங்க. இல்லைம்மா, ஆப்ரேஷன் பண்ணா முப்பது சதவீதம் தான் குழந்தை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு, எழுபது சதவீதம் குழந்தை இறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு, வேண்டாங்கிற. பத்து சதவீதம் இருந்தால் கூட என்னுடைய குழந்தை பிழைத்துக் கொள்ளும், தயவு செய்து ஆப்ரேஷன் பண்ணுங்க. தொந்தரவு தாங்காம அட்மிஷன் போடுற.
ஏழாவது நாள் ஆபரேஷன் பிக்ஸ் பண்ணிடுறார். இப்போது நடந்த நிகழ்வு இந்தியாவிலே நடந்த நிகழ்வு. ஒவ்வொரு நாள் இந்த டாக்டர் மற்ற டாக்டரோட ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த ஏழை தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைக்கின்றாள். பத்து சதவீதம் இருந்தா கூட நீ பொழைச்சுக்குவ, நம்ம வணங்குற தெய்வம் உன்னுடைய இதயத்தில் இருக்கு, நீ சாக மாட்ட, வீட்டுக்கு போ, இப்படியே சொல்லி சொல்லி இதை தினம் கேட்டுட்டு போறார் டாக்டர். என்னடா அந்த அம்மா இவ்வளவு நம்பிக்கையை உண்டாக்குதே, இது ரொம்ப கஷ்டமாச்சேன்னு நினைக்கிறார். ஏழாவது நாள் ஆபரேஷன் டேபிளுக்கு அந்த குழந்தை வந்துடுதுங்க. இது மாதிரி ஒரு ஆங்கில பள்ளியில படிக்கின்ற குழந்தை ஒரு தட்டு தட்டி கொடுத்து டாக்டர் முகத்துல கட்டிட்டு கிரீன் கோட்டோட பத்து டாக்டர் எல்லாரும் சர்ஜன் புடைசூழ வந்துட்டார் ஆபரேஷன் டேபிளுக்கு. டேபிள்ல படுக்க வச்சிருக்க அந்த குழந்தைய அஞ்சரை மணி நேரம் ஆபரேஷன், அதுக்கப்புறம் அது உயிரோட இருக்குமான்னு டாக்டருக்கு சந்தேகம். அதனால சொல்றாரு, தைரியமா இருமா, என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றேன். அந்த குழந்தை சொல்லுதுங்க, doctor I don't have any fear but I am having a question to you. என்னிட்ட கேள்வியா? என்னம்மா? இதய அறுவை சிகிச்சைன்னா உண்மையிலே இதயத்தை அறுப்பீங்களா? ஆமா. நான் கடவுளை நேராக பார்த்ததில்லை, நிச்சயமாக பிழைத்துக் கொள்வேன். என்னுடைய தாய் நான் வணங்குகின்ற தெய்வம் என்னுடைய இதயத்திலே இருப்பதாக கூறினார். நீங்கள் இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் அருங்கள். முடித்த பிறகு கடவுள் எப்படி இருந்தார் என்று கேட்பேன், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி மிரண்டு போறாரு. ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஐம்பதாவது நிமிடத்தில் இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய் குழந்தை இறந்து விடுது. ஒரு நாளைக்கு பத்து ஆபரேஷன் பண்ற டாக்டர் நம்முடைய படிப்பு அனுபவம் எல்லாத்தையும் முயற்சியெல்லாம் செஞ்சு பார்த்தோம், அந்த குழந்தையை பிழைக்க வைக்க முடியலையே. குழந்தைய பாடியை க்ளோஸ் பண்ணி அம்மா அப்பாட்ட கொடுங்கன்னு சொல்லும் போது கண்ணிலே வருகின்ற கண்ணீரை கண்ணாடியை களை கலட்டி கொண்டு கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு அடி அப்படி எடுத்து வைக்க போறாரு. அப்ப நினைக்கிறாரு, இந்த தாய் இவ்வளவு நம்பிக்கை ஊட்டினாலே இந்த குழந்தைக்கு, அதை இந்த குழந்தை இவ்வளவு நம்பியது, இதற்காகவாவது இந்த குழந்தை பிழைத்திருக்க கூடாதா என்று நினைத்து கொண்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற லேடி டாக்டர் ஒரு தட்டு தட்டி, doctor blood is coming to the heart, the heart is functioning. அவசர அவசரமா எல்லா மிஷினையும் ஆப்ரேட் பண்றாங்க. அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் சக்சஸ், குழந்தை பிழைச்சிக்குது. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல உயிரோட இருக்கணும்னு டாக்டர் சர்டிஃபை பண்றாரு. ஏழாவது நாள் குழந்தைய பார்க்க போகணும். எல்லாரையும் கூப்பிடுறாரு. யோ, நான் போனா அந்த குழந்தை கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்குமே, நான் என்னைய சொல்றேன்? எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்றாங்க. ஒரு முடிவோட போறாரு. உள்ள நுழைஞ்ச உடனே குழந்தை ஒடியாந்து டாக்டர் காலை கட்டிக்கிட்டு, நான் அப்பவே சொன்னேன் பார்த்தீங்களா பொழைச்சிக்குவேன்னு சொல்லிட்டு, அதுக்கு உள்ள நடந்தது தெரியாது இல்லையா, கடவுளை பார்த்தீங்களான்னு கேட்கு. டாக்டரோட பதில் என்ன தெரியுமா தாய்மார்களே? நான் கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்குது. கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்துக் கொண்டு டாக்டர் நகர்ந்து கொண்டார். பெற்றோர்களே, அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தார்.
குழந்தை ஓடி போய் தாயோட காலை கட்டிக்கிட்டு நீ தான் கடவுள் அம்மா சொல்லவே இல்லைன்னு. அதுதான் ஒரு தாயினுடைய வல்லமை.